Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், கூரையை பிரித்து கொடுத்த துபாய் லாட்ரி 6.8 கோடி ரூபாய் சொகுசு கார் வென்ற இந்தியர்கள் தொடர்பான தகவலை தொடர்ந்து பார்ப்போம். ஐக்கிய அமீரகத்தில் பிரபலமான துபாய் லாட்ரியில் அவ்வப்போது இந்தியர்களுக்கு பரிசு மழை விழுவது வழக்கமாக ஒன்றாகிவிட்டது. பரிசாக கிடைக்கும் பொருளோ பணமோ அதற்கு வரி இல்லை என்பதனால் அமீரகத்தில் இந்த லாட்ரிக்கு கிராக்கி அதிகம். இந்த நிலையில் குவைத்தைச் சேர்ந்த இந்தியரான சத்தீப் மேனன் என்பவருக்கு 6.8 கோடி லாட்ரியில் ஜாக்பாட் கிடைத்துள்ளது. வாழ்க்கையில் என்னைக்குமே எதையும் ஜெயிச்சது கிடையாது, ஆனால் இப்போது லாட்ரியில் பணம் ஜெயித்துள்ளது மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று கூறியிருக்கின்றார் சத்தீப் மேனன். மற்றொரு இந்தியரான சாந்தி போஸ் என்ற பெண் BMW car பரிசாக வென்றுள்ளார். 1999ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த லாட்ரியில் இதுவரை 132 இந்தியர்கள் பரிசு வென்றுள்ளதாக கலீஜ் டைம்ஸ் நாளிதழ் தெரிவிக்கின்றன. இம்மாத தொடக்கத்தில் கேரளாவைச் சேர்ந்த இந்தியர் தாய்நாட்டுக்கு கிளம்பும் நேரத்தில் சுமார் 6 கோடி ரூபாய் பரிசு கிடைத்ததும் குறிப்பிடத்தக்கது. என்று நாங்கள் பார்த்த விடயம், கூரையை பிரித்து கொடுத்த துபாய் லாட்ரி 6.8 கோடி சொகுசு கார் வென்ற இந்தியர்கள் தொடர்பான தகவலை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.